பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவானுங்கிற மாதிரி கண்டிப்பாக சோழன் சொன்ன பொய்யெல்லாம் அவருக்கு இப்போ திருப்பி என்னைக்காவது ஒரு நாள் கடிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இப்போவே வந்து பாதி பொய் கடிக்க போகுது. அதாவது என்னென்னா, தன்னுடைய அண்ணன்களை பற்றி, தன்னுடைய அண்ணனை பற்றி, தன்னுடைய தம்பிகளை பற்றி, இவரை பற்றியே இவர் சொன்ன எல்லா பொய் விஷயமுமே பொய் தான் அப்படிங்கிறது இந்த வீட்டை வந்து பார்த்து வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே இப்போ வந்து நிலாவுக்கு தெரிய வந்துட போகுது. இதில் இந்த வீட்டு மேலே எங்கள் வீடு வந்து ஒரு இன்பம், சந்தோஷம், அன்பு வந்து அப்படியே பொங்கி வழிகிற ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் இவர். ஆனால் வந்து உள்ளார நுழையும் பொழுதே கரெக்டாக வந்து இவங்க அத்தையால் ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. ஏன் அப்படின்னா வந்து கார்த்திகா தானே அந்த பொண்ணு. ஸோ அந்த பொண்ணு இவங்களோட அத்தை பொண்ணு, அவங்க வந்து இந்த ஆரத்தி காட்டுறதெல்லாம் வீட்டுடைய லேடி தாங்க காட்டணும் அப்படின்னு, நீ வேணால் காட்டுறியா அப்படின்னு வந்து சேரன் சொன்னதுனால அவங்க அந்த ஆரத்தி தட்டை தூக்கிட்டு வந்தால் குடு குடு குடுன்னு அத்தை ஓடி தான் தட்டி விட்டுறாங்க, அடிச்சு தூக்கி போட்டுறாங்க. இவங்க ஷாக்காகி பார்க்குறாங்க, ஏன்டா இதுவே பொம்மை கல்யாணம் நினச்சேன், பொம்மை கல்யாணத்துக்கு மருமகளே வா வா வான்னு பாட்டு போட்டீங்க, பாட்டு போட்டது மட்டும் இல்லாமல் நிற்க வச்சதுக்கப்புறமா இங்கே இப்படி ஒரு ட்ராமா பண்ணுறீங்க. அந்த பக்கம் பார்த்தா மாமனாருங்கிறாங்க, அவர் என்ன குடிச்சிட்டு வந்து என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு, என்னடா குடும்பம் அது, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. ஆனால் ஏதோ ஒரு 2-3 நாள் தான் இந்த இடத்துல இருந்து அப்படியே அந்த போலீஸ் பிரச்சனை, இந்த சூர்யா பிரச்சனை, நம்ம அப்பா பிரச்சனைலாம் இல்லாத போது கிளம்பி ஹாஸ்டலுக்கு போயிடலான்னு இவங்க நினச்சிட்டு ஆஸ்திரேலியாவுக்கு கிளம்பி அந்த சூர்யா போனப்புறம் நம்ம வீட்டுக்கு போய் திருப்பி சேர்ந்துடலான்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி நடக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நிஜ கல்யாணம், உண்மையாகவே கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்கிற விஷயம் தெரிய வர நம்மளை சோழன் ஏமாத்திட்டாரு, நம்பி வந்தால் ஏமாத்திட்டாரு, ஏன்டா எனக்கு ஹெல்ப் பண்ணுற, ஏன்டா எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு திருப்பி திருப்பி கேட்ட முதல்லாம் ஒரு அன்பு பாசம்னு சொல்லி பேசிட்டு கடைசியில் பார்த்தா இப்போ ஹெல்ப் பண்ணதுக்கான காரணமே மனசுக்குள்ளார வந்து இப்படி ஒரு விஷயத்தை வச்சுருந்தீங்க, சொத்துக்காக ஆசைப்பட்டியா, நான் உன்ட்ட எதுவும் காதலிக்கிறேன்னு சொன்னா எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு அவங்க கேட்குற கேள்வியும் வந்து என் வாழ்க்கையை அழிச்சிட்டியடான்னு கேட்க போகிற நாள் வெகு தொலைவில் இல்லை. அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் அடுத்தடுத்து நடக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம். இப்போ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த அவங்க அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் தெரிய வந்து அவங்க வேற நம்ம தம்பி இப்படி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கானோ அப்படின்னு அவங்க யோசிக்கிறது ஒரு பக்கம். இதில் அந்த வானதி கார்த்திகா வச்சு வரக்கூடிய பிரச்சனைகள் அடுத்த பக்கம்னு கதை இப்படியே சூடு பிடிக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.